அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. ஜனவரி இருபத்தி நாலு வந்தாலே எங்கள் ஊர் செம்மையாக களை கட்டுங்க. வருஷா வருஷம் பார்த்திங்கன்னா இந்த நாளைக்கு தான் எங்கள் ஊரில் இருக்க எல்லா பசங்களும் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஏன்னா அன்றைக்கி தாங்க மாடு விடும் விழா நடக்கும். எங்கள் ஊர் பசங்க வேறு எந்த ஊரில் இருந்தாலும், கட்டி கொடுத்த பொண்ணுங்க வேறு எந்த ஊரில் இருந்தாலும் இந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க அன்னைக்கு. பார்த்தீங்களா, சும்மா அதிருதில் எப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்குங்க. காலையில் பத்து மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க மாடு விடுறதுக்காக. மதியம் வரைக்கும் போயிட்டுருக்கோங்க. எந்த மாடு ஃபஸ்ட்டு வருதோ அந்த மாட்டுக்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க. யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க, எல்லாரும் சுற்றிட்டே தான் இருப்பாங்க. நம்ம ஆளு கூட அன்றைக்கி சுற்றிட்டே தான் இருந்தார். அவருமே லீவு தாங்க என் ஹஸ்பண்டு. இன்றைக்கி ஒரு நாள் பார்த்திங்கன்னா சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது. சரி எப்படியோ அங்கே தானே இருப்பார், சரி இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, நான் வீட்டில் இருக்கேன் வரல அப்படின்னு சொல்லிட்டேங்க. கஞ்ச பிசினாரி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நிமிஷத்துக்கு குட்டி வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு மற்ற நேரம் ஃபுல்லாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு போல். சரின்ட்டு நான் ஈவினிங்கில் இருந்தாங்க வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன் எங்கள் அம்மாவும் தம்பியும் ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்ட்டு. தம்பி கிளம்பிட்டா, அம்மா இருக்காங்க. ஈவினிங் போல் அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு நைட்டு டின்னருக்கான வேலை தாங்க பார்த்துட்டு இருந்தேன். வேர்க்கடலை சட்னியும் கம்பு தோசை தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் டின்னர். எப்போவும் வைக்கிற மாதிரி வேர்க்கடலை சட்னி அரைக்காமல் இன்றைக்கி புதுசாக ட்ரை பண்ணியிருந்தேங்க. வேர்க்கடலையை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வேறு ஒரு தட்டில் மாற்றிட்டு அதே பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், காஞ்ச மிளகா, பத்து பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பழமான தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு வறுத்து வச்சோல்ல வேர்க்கடலை அது தோல் நீக்கி சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு குட்டி கரு அந்த பெருங்காயம் இருக்குல்லங்க, கட்டி பெருங்காயம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆற விட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ கம்பு தோசை சுட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நானே கம்பு ஊற வச்சு அரைச்ச தோசை. எனக்கு கம்பு தோசை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அந்த வாசமும் சரி டேஸ்ட்டும் சரி வேறு லெவலில் இருக்கும். சைட் பை சைட் பார்த்திங்கன்னா பாலும் காய வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான், எங்கள் அம்மா, எங்கள் ஹஸ்பண்ட் மூணு பேருமே உட்காந்து ஒன்றா தாங்க சாப்பிட்டோம் டின்னர். ஹாட் பாக்ஸில் சுட்டு வச்சதால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கம்பு தோசை அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு இந்த அம்மா அரைச்ச இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான வேர்க்கடலை சட்னி வேறு லெவலில். அம்மாவும் சொன்னாங்க சூப்பராக இருக்குது சட்னி அப்படின்ட்டு. மூணு பேருமே பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒரே மாதிரியாக வைக்கிறதுக்கு எப்போவாச்சும் ஒரு வாட்டி மாற்றி வச்சு தான் பார்க்கலாமே, நல்லா இருக்கும்ல. இந்த பார்சல் பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் வந்திருந்தது. எனக்கு ரொம்ப நாளாக இல்லை, ஒரு வருஷத்துக்கு மேலேயே நான் இந்த பொருள் வாங்கணும் வாங்கணுன்ட்டு என்னுடைய லிஸ்ட்டில் இருந்ததுங்க. ஃபைனலி வாங்கிட்டேன். என்னது பாருங்கள், இட்லி குண்டான் தாங்க. என்கிட்ட ஏற்கனவே ரெண்டு குண்டான் இருக்குது. ஒன்று அம்மா வாங்கி கொடுத்தது, ஒன்று மாமியார் வாங்கி கொடுத்தது. ரெண்டுமே அலுமினியத்தில் இருந்ததுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய வீட்டில் இருக்க ஒவ்வொரு பொருளையும் நான் மாற்றிட்டுருக்கேங்க.
நம்ம பணம் காசு சேர்த்து வைக்கலனா கூட பரவாயில்லைங்க, நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்தணும். அதுக்கு எந்த விதத்துலேயும் நம்ம பாதிப்பு தர விஷயத்த நம்ம வீட்டில் வச்சுருக்க கூடாதுங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா தான் இந்த ஸ்டீலில் இட்லி குண்டா வாங்கினேன். எங்கள் வீட்டில் காலையில் இட்லினா நைட்டு தோசை இருக்கும், காலையில் தோசைன்னா நைட்டு இட்லி இருக்கும். ஆக மொத்தத்தில் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது இட்லி சுட்டுருவாங்க. அதனாலேயே பார்த்திங்கன்னா இட்லி குண்டா ஸ்டீலில் வாங்கியாச்சு. நம்ம ஆரோக்கியத்தை தாங்க நம்ம சேர்த்து வைக்கணும், பணங்காசை இல்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.